சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்றைக்கி ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரத்தில் மார்க்கெட் எங்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சப்போர்ட் வந்து வச்சுருக்காங்க, எங்கெல்லாம் வந்து ரெசிஸ்டன்ஸ் வச்சுருக்காங்க, எங்கெல்லாம் கால் ஆப்ஷன் பை பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, எங்கெல்லாம் புட் ஆப்ஷன் பை பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நிஃப்டி பேங்க் நிஃப்டி ரெண்டுத்துலேயும் நான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபின் நிஃப்டியில் எக்ஸ்பைரி வந்து செவ்வாய்க்கிழமை இருப்பதனால செவ்வாய்க்கிழமை ஃபின் நிஃப்டியில் எங்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் வந்து என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித்தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் சம்பாதிக்கவும் முடியும். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய லாஸ்ட் வீக்கில் எடுக்கப்பட்ட ப்ராஃபிட்ஸ், சரிங்களா? ஒரு வாரமாக நம்மளுடைய வீடியோ வராதனால லாஸ்ட் வீக்கில் நம்ம எடுத்த ப்ராஃபிட்ஸ்லாம் இது. ஸோ நீங்கள் நம்மளுடைய ப்ரீமியம் வாட்ஸ்அப் ட்ரைனிங் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா, இது ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை ஃபஸ்ட்டு நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நிஃப்டியில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீக்குக்கு உண்டான அனாலிசிஸ் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மேஜரான லெவல்ஸ் எல்லாம் வந்து சூஸ் பண்ணணும். அப்படின்னா மேஜரான லெவலாக வந்து எடுத்துருக்கிறது, சரிங்களா? இந்த லெவல் தான் நமக்கு மேஜரான லெவலாக வந்து இருக்குது, சரிங்களா? இங்கேருந்து சப்போர்ட், இங்கே சப்போர்ட் எடுத்துக்கிறாங்க, இங்கேருந்து நல்ல ஒரு பெரிய ஃபால் கொடுத்தாங்க, இங்கே சப்போர்ட் எடுத்துக்கிறாங்க. அடுத்து இங்கே இருந்து மார்க்கெட் வந்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துகிட்டு எகைன் இங்கே சப்போர்ட் எடுப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அல்லது இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணும்போது ஃபர்தராக வந்து டவுன் சைட் போகும். இப்போ நமக்கு அழகாக ஒரு பேட்டர்ன் வந்து கிடச்சிருக்கு. இங்கே ஷோல்டர், ஹெட்டு, இது ஷோல்டர், சரிங்களா? ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் கிடச்சிருக்கிறதுனால இந்த லெவலை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணும்போது மார்க்கெட் மேஜரான ஒரு ஃபாலை வந்து கொடுப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பார்க்குறப்போ நமக்கு இந்த சப்போர்ட் எங்கே வந்து ஆக்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21,100லிருந்து 150 அந்த ரேஞ்சுக்குள்ளே, சரிங்களா? இந்த வாரத்தில் இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்டோடைய அடுத்தடுத்த டார்கெட் அப்படின்றது ரொம்ப பெருசாக வந்து இருக்குது. 20,950 அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். 20,950 மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணாங்க அப்படின்னா 20,850, 20,850க்கு பிறகு 20,750 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இது மேஜரான ஒரு லெவல். ஸோ இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணும்போது ஃபர்தராக மார்க்கெட்டில் டவுன் சைடை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் இங்கே தான் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கவனிக்கணும். ப்ரீவியஸ் டேட்டாவை நான் வந்து பார்க்குறேன். ப்ரீவியஸ் டேட்டாவை வந்து பார்க்கும்போது நமக்கு என்னென்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் தான். ஸோ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னில் என்ன நடந்திருக்கு, மார்க்கெட்டு இந்த சப்போர்ட்டை எடுத்துகிட்டு அப்சைடில் வந்து போயிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கண்டினியூவாக வந்து ஏறிடுச்சு இல்லைங்களா? ஸோ அடுத்தது ப்ரீவியஸாக இன்னும் கொஞ்சம் ப்ரீவியஸாக போய் பார்க்கும்போதும் இது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன். இங்கே என்ன பண்ணியிருக்கணும், மார்க்கெட்டு பிரேக் அவுட் கொடுத்துருக்கணும். பட் இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கிறாங்க, அப்சைடு வந்து போகிறாங்க. இப்படி மார்க்கெட் மல்டிப்புள் டைம்ஸு இந்த பேட்டர்னையே வந்து ட்ரேட் வந்து பண்ணுறாங்க. இந்த பேட்டர்னில் ட்ரை பண்ணி பார்க்கும்போது எல்லாம் மார்க்கெட் வந்து அப்சைடு தான் போயிருக்கு. ஸோ இது ஒரு புல்பேக் லெவலாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ப்ரீவியஸ் டேட்டா நமக்கு வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்கு. அப்போது இந்த லெவலுக்குள்ளே வரும்போது மார்க்கெட்டில் நம்ம பெரிய அளவுக்கு புல்பேக்கையும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அல்லது இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம ஒரு பெரிய அளவுக்கு டவுன் சைடையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஏன்னா ஒரு பேட்டர்னை பல நாட்களாக ட்ரை பண்ணி பிரேக் அவுட் பண்ண முடியல. இப்போ பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா ஃபர்தராக ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்க முடியும். ஸோ நான் அப்போது 50% அப் சைட்லேயும் 50% டவுன் சைட்லேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த லெவலுக்குள்ளே மார்க்கெட் வரும்போது நம்ம இந்த மாதிரிலாம் வந்து ட்ரேட் பண்ணலாம். இன்கேஸ் நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இப்போ நம்ம வந்து மேஜராக வந்து பேசணும். அப்படி நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நான் நாளைக்கு ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அப்படி மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டே லோவிலிருந்து இந்த டே ஹை வர ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த டே லோவிலிருந்து டே ஹை வர ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கும்போது கிடைக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பேசிக்கில் இருந்து கற்றுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டால் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிற மார்க்கெட்டில் என்னென்ன நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21,294 அப்படின்றது நமக்கு சூப்பர் புல்லிஸ் லெவல். சரிங்களா? இதை இந்த ஜோனுக்குள்ளேயோ அல்லது இதை தாண்டிய மார்க்கெட் வந்து ஓப்பனிங் கொடுக்குறாங்க அப்படின்றப்போ 21,233 அப்படின்றது நமக்கு புல்லிஸ் லெவல். இது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்படும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து புல் பேக் ஆகிருக்கு. ஸோ மார்க்கெட் எகைன் இங்கேருந்து புல் பேக் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ 21,233 அங்கே நமக்கு பேட்டர்ன்ஸ் டபிள்யூ பேட்டர்னாக இருக்கலாம், ட்ரிபிள் பாட்டம் பேட்டர்னாக இருக்கலாம், அல்லது இன்வெர்டர் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாக இருக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து உருவாகிறப்போ நம்ம வந்து கால் சைட் போகலாம். சரிங்களா? ஸோ 21,233 அப்படின்ற லெவலில் இருந்து ரிவர்சல் ஆகணும். அல்லது இந்த லெவலில் மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ 21,184 வரைக்கும் வரலாம். 21,184 அப்படின்றது நமக்கு அடுத்த கட்ட சப்போர்ட். 21,184 மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 21,134 வரைக்கும் வரும். சரிங்களா? ஸோ ஃபைனல் லெவல் சப்போர்ட்டுன்றது நமக்கு இங்கே இருக்குது. ஸோ அந்த லெவல் சப்போர்ட்டில் ஆக்ட் ஆகும்போது என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே 50% அப் சைடும் 50% டவுன் சைடும் இங்கே என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும். ஸோ அதனால் இங்கேருந்து புல் பேக் ஆகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது, இங்கேருந்து மார்க்கெட் ஃபால் ஆவதற்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த லெவல் பிரேக் அவுட்டாக இந்த லெவல் புல் பேக்கா அப்படின்றத மார்க்கெட் முடிவு செய்கிற வரைக்கும், இந்த லெவலில் வந்து ஆக்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ மார்க்கெட் டவுன் சைடு தான் வருமா, அப் சைடு போகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்ட்ராங்கான புல் பேக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான புல் பேக்கை கொடுத்துட்டு மார்க்கெட் இப்போ வந்து அப் சைடில் வந்து போயிருக்கு. சரிங்களா? இப்போது மார்க்கெட்டோடைய ட்ரெண்டு என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ட்ரெண்டில் தான் இருக்குது. சரிங்களா? ஒரு சின்ன பேனிக் செல்லிங் நடந்த பிறகும் மார்க்கெட்டை ஒரு அந்த பாயிண்டில் இருந்தே அப்சைடில் அப்படியே கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ அப்சைடில் கண்டினியூவாக போகிற பட்சத்தில் எங்கெல்லாம் எந்த என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை நான் கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எப்படி சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹையில் இருந்து ரீசெண்டாக ஒரு ஃபால் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த ஹையில் இருந்து இந்த லோ வரைக்கும் ட்ராப் பண்ணுறேன். அப்படி பார்க்குறப்போ நமக்கு இது கோல்டன் ரேஷியோ 21,357 அப்படின்றது கோல்டன் ரேஷியோவாக இருக்கும். 21,357 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைன் பண்ணுறாங்களோ அதற்கு பிறகு தான் ஃபர்தராக அப்மூவ் போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 21,357க்கு மேலே ஃபேக் அவுட் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத தெளிவாக வந்து புரிஞ்சுக்குங்க. ஸோ அதனால் 21,357க்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆகி அடுத்த கட்ட பிரேக் அவுட்டை கொடுக்குதா அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து என்ட்ரி எடுக்க முடியும். 21,357 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் பிரேக் அவுட் செஞ்சாங்க அப்படின்னா 21,410 அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். 21,410க்கு பிறகு 450 வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் 21,357 அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆகுதா, நல்லா வால்யூம் இருக்குதா அப்படின்றத பொறுத்து தான் அப்சைட் போகணும். Because இங்கே வந்து ஃபேக் அவுட் நடந்திருக்கிறத நீங்கள் உங்களால் தெளிவாக வந்து பார்க்க முடியும். சரிங்களா? 21,357 பிரேக் அவுட் பண்ணுறாங்க, சஸ்டைன் தான் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வால்யூம் அப்படின்றது சுத்தமாக இல்லை. எகைன் மார்க்கெட்டு டவுனில் வருது. ஸோ இந்த 21,357 தான் நமக்கு கால் ஆப்ஷனில் ஒரு மேஜரான லெவலாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி பார்க்கலாம். அடுத்து பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை சரிங்களா, ரெண்டு லெவல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரொம்ப ரொம்ப சூப்பரான லெவலாக நான் வந்து பார்க்குறேன். சரிங்களா, இந்த லெவல் அப்படின்றது எனக்கு ரொம்ப அதிகப்படியான கான்ஃபிடென்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதை நான் உங்களோடய ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்போ ஃபஸ்ட்டு 47,642 அப்படின்ற புள்ளியை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து 48,071. சரிங்களா, ஏறக்குறைய வந்து ஒரு 400 பாயிண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு ஜோனை நான் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். இந்த ஜோனை எதுக்காக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற காரணங்களை இப்போது ஜூம் அவுட் பண்ணலாங்களா? இப்போ 47,642 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போதெல்லாம் பிரேக் அவுட் பண்ணி சஸ்டெயின் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் ஸ்ட்ராங்கான அப்மூவ், எப்போல்லாம் இங்கே வந்து டச் பண்ணுறாங்களோ ஸ்ட்ராங்கான அப்மூவ். சரிங்களா, இங்கேருந்து ஸ்ட்ராங்கான புல்பேக், இங்கே புல்பேக், இங்கே எப்போ பிரேக் அவுட் பண்ணி சஸ்டெயின் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக ஃபால், எப்போ அப்சைடில் பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ ஸ்ட்ராங்கான அப். சரிங்களா, இப்போது இது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து இருக்குது. இந்த லெவலுக்கு மேலே போகும்போது நான் வந்து கால் சைட் போக போகிறேன். அடுத்தது 48,071, 48,071 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் வந்து ஃபஸ்ட் டைம் ஃபேக் அவுட் பண்ணுறாங்க, ஸ்ட்ராங்கான ஒரு டவுன்ஃபால் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது 48,071 அப்படின்ற புள்ளியை டச் செஞ்சுட்டு அங்கேருந்து ஸ்ட்ராங்கான ஒரு டவுன் எது வரைக்கும் வந்திருக்கு 47,642. அடுத்து இந்த புள்ளியிலிருந்து அப்படியே அப்சைட் போகிறாங்க. 48,071 மார்க்கெட் வந்து ஒரு ஃபேக் அவுட் கொடுக்குறாங்க, அங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான டவுன்ஃபால். சரிங்களா, அங்கே 47,642 பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க. ஓகே விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே 47,642 பிரேக் அவுட் பண்ணிட்டு அப்சைடு வராங்க. 47,642 வரைக்கும் வந்து ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறாங்க. எது வரைக்கும் போயிருக்காங்க? 48,071 வரைக்கும் போயிருக்காங்க. 48,071 டச் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க? டவுன் சைடு வந்திருக்காங்க. அப்போ 48,071 தொடும்போது நான் வந்து புட் ஆப்ஷன் சைட் ட்ரை பண்ணலாம். சரிங்களா, ஸோ நமக்கு ரெண்டு விதமான லெவல்ஸ் வந்து கிடச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப அற்புதமான லெவல்ஸ். இப்போ 47,642 அப்படின்ற புள்ளிக்கு மேலே சஸ்டைன் ஆகும்போது நான் வந்து கால் ஆப்ஷன் வந்து பை பண்ணிக்க போகிறேன். சரிங்களா, நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகட்டும் அல்லது ஃப்ளாட் பாசிட்டிவாக ஓப்பன் ஆகட்டும், இந்த 47,642 அப்படின்ற புள்ளிக்கு மேலே சஸ்டைன் ஆகும்போது நான் வந்து கால் ஆப்ஷன் பை பண்ணிக்க போகிறேன். என்னுடைய ஃபஸ்ட்டு டார்கெட் அப்படின்றது 47,880. சரிங்களா, 47,880. ரெண்டாவது டார்கெட் அப்படின்றது 47,950. மூணாவது டார்கெட் 48,020. சரிங்களா? 48,071 அப்படின்ற புள்ளி வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிக்க போகிறது கிடையாது. 48,020ஓடு சரி. எப்பொழுது 48,071 அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சஸ்டைன் ஆகுது. ப்ரீவியஸாக 2 முறை தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ மூணாவது முறை தோல்வி அடைவதற்குண்டான வாய்ப்பு 70% இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப அவசரம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப நிதானமாக 48,071க்கு மேலே எப்போ சஸ்டைன் ஆகுறாங்களோ அப்போ மட்டும்தான் ஃபர்தராக அப்மூவ் போக போகிறேன். 48,071க்கு மேலே மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்தில் 48,200, 48,300, 48,500 வரைக்கும் போகும். சரிங்களா? அல்லது 48,071 அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட் வந்து ரிஜெக்ஷன்ஸ் வந்து எடுக்கும். சரிங்களா? இப்போது 2 முறை மார்க்கெட் இங்கே வந்து ஃபேக் அவுட் பண்ணியிருக்கு. ஸோ மூணாவது முறை ஃபேக் அவுட் ஆவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால் அவசரப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா இங்கே நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு புட் ஆப்ஷன் நம்ம வந்து பை பண்ணிக்கலாம். 48,071லிருந்து விழுக போகிற மார்க்கெட்டோடைய அதிகபட்ச டார்கெட் 47,880, 47,650 வரைக்கும் வரலாம். சரிங்களா? ஏன்னா வால்யூம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக வந்து கிரியேட் ஆகிருக்கு இந்த புள்ளியை தொடும்போது அப்படின்றதுல கவனமாக வந்து இருங்க. இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிற மார்க்கெட் அப்படியே கண்டினியூவாக வந்து ஃபால் ஆகுது அப்படின்றப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோவிலிருந்து இந்த ஹை வரை, இப்போ ரீசெண்டாக இந்த லோவிலிருந்து அப்படியே ஸ்ட்ராங்காக ஒரு புல் பேக் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்படி பார்க்குறப்போ நமக்கு 47,357 அப்படின்றது ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் லெவல். இதை நம்ம கோல்டன் ரேஷியோன்னு சொல்லுவோம். ஸோ 47,357 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ 47,200, 47,067, 46,919 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்பொழுது இந்த 46,919 அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ மட்டும்தான் ஃபர்தராக டவுன் வரும். சரிங்களா? ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அந்த 46,919 அப்படின்ற லெவலில் மார்க்கெட் வந்து கன்சாலிடேஷன் பண்ணிவிட்டு புல் பேக் ஆகியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் இது ஃபைனல் லெவல் சப்போர்ட்டாக நமக்கு வந்து இருக்க போகுது. இந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணால் தான் ஃபர்தராக மார்க்கெட்டில் டவுன் சைடு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ 46,919 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த டார்கெட் 46,700, அதுக்கு அடுத்த டார்கெட் 46,500 வரைக்கும் வரலாம். ஏன்னா இது நமக்கு மேஜர் லெவலான சப்போர்ட்டாக வந்து செயல்பட போகுது. மார்க்கெட்டு இப்போது first top, second top, third டாப்பை வந்து கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ தேர்ட் டாப்பையும் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இது கண்டினியூவேஷன் ஆகுது அப்படின்றப்போ நமக்கு இந்த லெவலையும் பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு பெரிய டார்கெட்ஸ் எல்லாம் மார்க்கெட் அச்சீவ் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது.
அடுத்து ஃபின் நிஃப்டி பார்க்க போகிறோம். ஃபின் நிஃப்டியில் எக்ஸ்பைரி டே இருப்பதனால ஃபின் நிஃப்டியில் ரொம்ப கவனமாக வந்து ட்ரேட் பண்ணணும். ரொம்ப அதிகமான ஓவர் ட்ரேடிங்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஃபின் நிஃப்டிலையும் நமக்கு ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஸ் தரக்கூடிய ரெண்டு லெவல்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. பேங்க் நிஃப்டியில் பயன்படுத்தணும் போல் அதே போல் தான். சரிங்களா? பேங்க் நிஃப்டியில் எப்படி வந்து பயன்படுத்தணும்? 21,361 அப்படின்றத சப்போர்ட்டாகவும் 21,552 ரெசிஸ்டன்ஸாகவும் எடுத்துக்கிறேன். 21,361 அப்படின்ற புள்ளியை தொடும்போது மார்க்கெட்டு ஸ்ட்ராங்கான அப்மூவ். சரிங்களா? ஸ்ட்ராங்கான அப்மூவ், ஸ்ட்ராங்கான அப்மூவ். சரிங்களா? 21,552 அப்படின்ற புள்ளியை தொடும்போது ஸ்ட்ராங்கான புட் ஆப்ஷன் வந்து பையிங் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த லெவல்ஸ் அப்படின்றது இந்த வாரம் முழுக்க நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்கு ரொம்ப ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? நல்ல ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த லெவல்ஸில் வந்து மார்க்கெட் ஆக்ட் ஆகுறப்போ 21,352 அப்படின்ற புள்ளியில் புட் ஆப்ஷன் பையிங்கும் 21,361 தாண்டும் போது கால் ஆப்ஷன் சைடும் நாம் வந்து போக போகிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக்கான ஒரு பிளான், இந்த வாரத்திற்கு உண்டான ஒரு பிளான். இப்போ நாளைக்கு பிளான் அப்படின்றது கொஞ்சம் வந்து மாறப்போகுது. என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பாருங்கள். இந்த புல்பேக் லெவலில் இருந்து இந்த ஹை வர ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். அப்படி பார்க்குறப்ப 21,356 அப்படின்றது நமக்கு வந்து கோல்டன் ரேஷியோ. இந்த 21,156 அப்படின்ற புள்ளிக்கு பிலோவாக மார்க்கெட் வந்து சஸ்டெயின் ஆகணும். சரிங்களா? அப்போ தான் வந்து புட் ஆப்ஷனுக்கு போக போகிறோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 21,156 அப்படின்ற புள்ளியை பேஸாக வச்சு இது லெஃப்ட் ஷோல்டர், இது ஹெட்டு, இது வந்து ரைட் ஷோல்டராக வந்து க்ரியேட் ஆகும். 21,156 அப்படின்ற லெவலுக்கு பிலோவாக பிரேக் அவுட் பண்ணிட்டு ரீடெஸ்ட்டோ அல்லது சஸ்டெயினோ வந்து நடக்கும்போது தான் வந்து என்ட்ரி எடுப்போம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,156 அப்படின்ற புள்ளியில் இங்கே பார்த்தீங்கன்னா fake out, fake out, fake அவுட்டுன்ட்டு நிறைய டைம் வந்து ஃபேக் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அவசரப்பட்டு என்ட்ரி எடுக்க வேண்டாம். 21,156 அப்படின்ற மேஜரான சப்போர்ட் லெவலில் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய டார்கெட் 21,100. 21,100ஐயும் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா 21,000 வரைக்கும் அதிகபட்சம் வரும். சரிங்களா? அதிகபட்சம் இந்த லெவல் வரைக்கும் வரும். ஸோ அதனால் இந்த லெவலில் சஸ்டைன் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து என்ட்ரி எடுத்துக்கலாம். எப்பொழுது 21,000 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ தான் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல். ஸோ அந்த லெவலுக்கு பின்னாடி தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆப்ஷன் புட் ஆப்ஷன் பையிங் வந்து நடப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். 21,000 அப்படின்ற புள்ளி பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 20,850 700 வரைக்குமே வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? ஓகே. இப்போ ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிற மார்க்கெட். சரிங்களா? ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகிற மார்க்கெட் நாளைக்கு கால் ஆப்ஷனுக்கு என்னென்ன வாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு புல் பேக், இங்கே ஃப்ளாட்டாக கொடுத்துட்டு இங்கேருந்து ஒரு புல் பேக் நடக்குது அப்படின்றப்போ நம்ம 21,275, சரிங்களா? 21,275 அப்படின்றது நமக்கு நெக்லைனாக இருக்கும். 21,275க்கு மேலே ட்ரேட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா 21,365, 21,361 வரைக்கும் போகலாம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஃப்ளாட்டான ஓப்பனிங் நமக்கு ஃபர்தராக ஒரு நல்ல பிரேக் அவுட்டை கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி வந்து என்ட்ரி எடுக்கப்போம். ஏன் 21,361 வரைக்கும் கொடுத்துட்டீங்க, இந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணி சஸ்டெயின் பண்ணிச்சுன்னா அப்சைட் போகலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து ஜூம் இன் பண்ணிக்கிறேன். அந்த இடத்துல மட்டும் அவசரம் வந்து பட வேணாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து மல்டிப்புள் டைம் ரிஜெக்ஷன் கொடுத்துட்டு ஒரு கன்சாலிடேஷன் ஜோனை பர்ஃபெக்டாக உருவாக்கிட்டு பிரேக் அவுட் கொடுக்குறாங்க, ரீடெஸ்ட் வந்து பண்ணிட்டாங்க. இங்கேருந்து ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வந்து கிடச்சிருக்கு. ஸோ எகைன் இங்கேயும் வந்து ஸ்ட்ராங்கான செல்லிங் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது புட் ஆப்ஷனுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் அவசரப்பட வேண்டாம். சரிங்களா? இந்த 21,321 ஒரு எம் பேட்டர்னும் ஒரு ட்ரிபிள் டாப் பேட்டர்னும் ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னும் உருவாகும் போது நம்ம ஃபர்தராக புட் ஆப்ஷன் பையிங்கில் டவுன் சைடு வந்து வரப்போம். சரிங்களா? ஸோ இந்த லெவல் அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான புட் ஆப்ஷன் வாய்ப்பையும் இந்த லெவலுக்கு மேலே ஸ்ட்ராங் மார்க்கெட் வந்து சஸ்டெயின் பண்ணுறாங்க, ஹோல்டு பண்ணுறாங்க அப்படின்றப்போ ஸ்ட்ராங்கான கால் ஆப்ஷன் பையிங்கும் நடப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இதை சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கிங்க. இதில் தெளிவு அப்படின்றது நம்ம எடுத்துக்கிறதுல தான் வந்து இருக்குது. இப்போ 21,361 அப்படின்றதுல ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் நடந்திருக்கு. அங்கேருந்து ஸ்ட்ராங்கான செல்லிங் வந்து நடந்திருக்கு. 21,361 இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டபிள்யூ பேட்டர்ன் நடந்திருக்கு. அங்கேருந்து ஸ்ட்ராங்கான பையிங் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் பேட்டர்ன்ஸை பேஸ் பண்ணி பேட்டர்ன்ஸை நம்பி நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம். இப்போ எல்லா விஷயங்களையும் ரொம்ப தெளிவாக வந்து பேசிட்டோம். இந்த வீடியோ அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அளவுக்கு பெரிய டார்கெட் எல்லாம் மார்க்கெட் வந்து அடையும் அப்படின்ட்டு நம்புவோம். ஆனால் இதில் இன்னும் நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஒரு கேன்டீலை மட்டும் எடுத்துக்கிறேங்க. இந்த ஒரு கேன்டீல், சரிங்களா? இந்த கேன்டீலோடைய லோ என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம். இந்த கேன்டீலோடைய லோ 21,267, சரிங்களா? இந்த கேன்டீலோடைய ஹை என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,340, ஏறக்குறைய 70 புள்ளிகள், சரிங்களா? ஏறக்குறைய 70 புள்ளிகள் ஒரே ஒரு கேன்டீலில் வந்து ட்ரேட் நடந்திருக்கு. அதுக்கு மேலேயும் வந்து மார்க்கெட் போயிருக்கு, கீழே மார்க்கெட் போயிருக்கு. ரொம்ப பெரிய கேண்டில்ஸ் எல்லாம் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு, சரிங்களா? இங்கவும் அதே போல் பெரிய பெரிய கேண்டில்ஸ் எல்லாம் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஆனால் நிஃப்டியோடைய பொதுவான தன்மையே எப்படி வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,267, 21,340, 70 பாயிண்ட்டுகள் ஒரே ஒரு கேண்டில்லே வந்து ட்ரேட் வந்து நடந்திருக்கு. ஆனால் நிஃப்டியோடைய ஒரு பொதுவான தன்மையே எப்படி வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு வால்யூம் இல்லாத ஒரு மார்க்கெட்டாக தான் வந்து இருக்கும். சரிங்களா? நல்ல மொமெண்டம்லாம் வந்து இருக்கும். பெரிய அளவுக்கு வந்து வால்யூம், பெரிய அளவுக்கு மொமெண்டம் அப்படின்றது ஏதோ ஒரு சில நாளில் தான் இருக்கும். இப்போ நான் எப்படி வந்து மார்க்கெட்டை சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் அப்படின்றது ஒரு ரப்பர் மாதிரி வந்து மைண்ட் செட் பண்ணிக்கோங்க, ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி. ஸோ அந்த மாதிரி ரப்பர் பேண்ட் அப்படின்றது ரொம்ப பெருசாக வந்து எலாங்கேட் ஆகிருக்கு, ரொம்ப பெருசாக நம்ம வந்து இழுத்து பிடிச்சிருக்கோம். அது மறுபடியும் வந்து தன்னுடைய இயல்பு நிலையை அடையும், அதாவது மறுபடியும் வந்து சுருங்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சின்ன மார்க்கெட். சரிங்களா? ஸோ அப்படி மாறும்போது தான் அங்கே தான் வந்து ஈக்குவல் ஆவாங்க. அங்கே தான் நம்மளுடைய எல்லா வித ஸ்ட்ரைக் ப்ரைஸும் எல்லா வித மொமெண்டமும் காம்பன்சேட் ஆகி காம் டவுன் நடந்த பிறகு தான் அடுத்த ஒரு நல்ல மொமெண்டம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்றது என்னுடைய எண்ணம். ஸோ அதனால் எல்லா நாளும் ட்ரெண்டிங் டேவாக இருக்கணும் அப்படின்ற எந்த வித அவசியமும் வந்து கிடையாது. ஸோ அதனால் மேஜரான லெவல்ஸை வந்து பிரேக் அவுட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணி வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா மேஜரான லெவல்ஸ் அப்படின்றது தான் நமக்கு மேஜரான மொமெண்டத்தை தரும். ஸோ அதனால் இதே மாதிரி வாலட்டைல் கண்டினியூ ஆகுது அப்படின்றப்ப தான் நம்ம சொன்ன லெவல்ஸ் எல்லாம் நல்ல ஒரு இம்பேக்டை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும், நல்ல ஒரு ப்ராஃபிட்டை நம்மளால் வந்து எடுத்துக்க முடியும். மார்க்கெட் தன்னுடைய இயல்பு நிலைக்கு எப்போது வந்து திரும்புகிறதோ, சரிங்களா, அப்படி இயல்பு நிலைக்கு திரும்பும்போது மார்க்கெட் தன்னுடைய அந்த மாதிரி வாலட்டைல், அந்த மாதிரி பெரிய மொமெண்டத்தை எல்லாம் வந்து கொடுக்காது. சரிங்களா? இந்த மாதிரி 70 புள்ளிகள் 80 புள்ளிகள் மார்க்கெட் நார்மலாக ஒரு டேவாக இருக்குது அப்படின்னா குறைவான அளவுக்கு தான் மொமெண்டம் கொடுக்கும். இந்த மாதிரி பெரிய மொமெண்டத்திலிருந்து எப்போது காம் டவுன் ஆகுதோ, காம் டவுன் ஆகிற ஸ்டேஜ் தான் வந்து சைட்வேஸாக இருக்கும். காம் டவுன் ஆகிறப்ப தான் வந்து கன்சாலிடேஷன்லாம் நடக்கும். சரிங்களா? ஒரு பெரிய அளவுக்கு மொமெண்டம் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெரிய அளவுக்கு மொமெண்டம் இல்லாத மார்க்கெட்டில் போய் வந்து மாட்டிக்காதீங்க. இதை வந்து நான் சொல்லணும், இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து விருப்பப்படுறேன். சரிங்களா? ஸோ இதை வந்து புரிஞ்சுப்பீங்க அப்படின்ட்டு வந்து நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவை பொறுத்த வரைக்கும் Nifty, bank Nifty, Finnifty இது மூன்றும் எந்த லெவல்ஸ் எல்லாம் நமக்கு கால் ஆப்ஷன் வாய்ப்புகள் இருக்குது, எந்த லெவல்ஸ் எல்லாம் நமக்கு புட் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப ரொம்ப தெளிவாகவே நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.